ஓஹோ என்ன வெயிலு என்ன கும் வாங்கிட்டு வன்ட்டியா ம் பக்கா டேய் என்னடா அது என்னடி எந்த கடையில போய் இந்த மிச்சர காரை பூந்திலாம் வாங்கிட்டு வந்த நம்ம பக்கத்து ஒரு மூர்த்தி இனம் ஷோ டேய் பாரதி என் சித்தப்பாடா கொஞ்சமாவது நல்ல கடையாக பார்த்து வாங்கிட்டு வரலாம்ல ஏய் மூர்த்தி இனம் கடைக்கு என்னடி குறைச்சல் இது என்னதுடா பாதுசா சாப்பிட்டதுல நல்லா இருக்கும் அத சொல்லலடா நல்ல கடைய பார்த்து பாக்ஸ்ல போட்டு வாங்கிட்டு வரலாம்ல காசு இல்லனா கூட என்கிட்ட கேட்டு தொலைலாம்ல ஹலோ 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 இந்த காசை பத்தி எல்லாம் பேசுறவள வெச்சுக்காத அப்படி உனக்கு தெளிவா வேணும்னா நீ தான் போம்போதே இந்தந்த இந்த இப்படி இப்படி வாங்கணும்னு சொல்லிருக்கணும் ஏய் அங்க சோட சோட போட்டுட்டு இருந்தானே நான் வாங்கிட்டு வந்தேன் இப்படி கேவலமா சமாளிக்காத அம்மா இது என்னது தூள் கேக்குடி இத வாங்குறதுக்கு பொடியனுங்களா லைன்ல நின்னுட்டாங்க நான் அப்படியே மொத்தமா அள்ளி போட்டு வாங்கிட்டு வந்தேன் டேய் இதெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது சாப்பிட்டதுடா இத போய் எங்க சித்தப்பா வாங்கிட்டு வந்திருக்க ஏன் உன் சித்தப்பா ஸ்கூல் பக்கம் எல்லாம் போனது இல்லையா இல்லடி நாஸ்டால்ஜியாவா இருக்குமே என்னங்க கடவுளி இவன கட்டிக்கிட்டு இந்த சித்தப்பா வந்தனா வந்து உட்காருவே நான் போய் வாங்கிட்டு வரேன் புடி அப்ப அவர்காக வாங்குற இந்த ஐட்டம் நீயே கொட்டிக்கோ ஓ உங்க சித்தப்பா கொடுத்து வச்சது அவ்வளவுதான் யூ சபாபதி பிலீவ் யுவர் செல் போயிட்டு சபா சொல்ல மறந்துட்டேன் நாளைக்கு லீவ் போட்டு நாளைக்கா எதுக்கு நாளைக்கு எங்க அப்பா அம்மாவோட ட்வெண்ட்டி வெட்டிங் அனிவர்சரி அதனால ஒரு ஹோட்டல் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு பார்ட்டி வச்சிடலான் இருக்கேன் அது என்னடி எய்த் அனிவர்சரி செலிப்ரேஷனு அறுபதாம் கல்யாணம்னா கூட ஒரு நியாயம் இருக்கு சரி விடு பணக்கார மாமா லட்சாதிபதி பொண்ணு அப்படிதான் இருப்பீங்க ஓகே ஓவரா பேசாத ஒழுங்கா லீவ் போடு ஏய் உனக்கு வேணும் நீ போயிட்டு வா என்னது கூப்பிடுற

வெக்கமே இல்ல இல்ல உனக்கு இங்க பாரு இப்போ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிரு வித்out டிடிஎஸ் வரடா ஷூ கர்மோ பேசாம சிஎஸ்கே ஜெர்சி எல்லாம் வெச்சு எம்எல்எம் முன்ன ஆரம்பிச்சிரலாமா அத தான் யோசிக்காம வாங்குறதுக்கு நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்கானுங்க ஹலோ ஏ மச்சான் எப்பரா இருக்க சாரி நீங்கள் ஏய் என்ன ஸ்கூல் டேய் முத்து எவ்ட்ரா இருக்கே என்ன அசையமா கால்லම් பண்ணியிருக்க சமாதா மச்சான் உன ஞாபகம் வந்து ஆமா يا نمبر 1 কে கொடுத்தா பிரகாஷ் கொடுத்தானடா ஓ சரியா ப்ரோ ஃபேமிலி எப்படி இருக்காங்க நல்லா நல்லா இருக்காங்கடா நல்லா இருக்காங்கடா ம் வேலை அதுக்கு என்ன இப்போ இல்ல நானும் அடப்ல ஜாயின் பண்ணலாம்னு இருக்கேன் அதான் வைஃப் ரெஃபரல் கிடைச்சதுனா அதுக்கு நான் கால் பண்ணேன் ஏண்டா டேய் வருஷ வருஷம் தீபாவளி பொங்கலுக்கு வாழ்த்து அனுப்புனா அதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்காத நாய் திடீர்னு எங்கேருந்தோ என் நம்பரை தேடி பிடிச்சி கால் பண்ணி மச்சான் உன் ஞாபகமாக இருந்துச்சு அதான் கால் பண்ணு வெடிக்கும் போதே நினச்சண்டா இதில் ஏதோ உள் குத்துருக்குன்னு அப்படிலாம் இல்லாமச்சு டேய் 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 டே ஏற்கனவே என் பொண்டாட்டு என்னோட அதிகமா சம்பாதிக்கிறான்ற காண்டில் தான் நான் ஒவ்வொரு நாளையும் கடத்திக்கிட்டு இருக்கேன் உனக்கு அடோப்ல வேலை பார்க்கணும்னா நீ ஒழுங்கா இன்டர்வியூ கிளியர் பண்ணி வேலை பாரு என்ன அவகிட்ட பேச முடியாது வேணும்னா லிங்கின்ல ப்ரொஃபைல போய் ரத்தன சபாபதியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ரெஃபரல் வாங்கிக்கோட